ஏன்னா மறைந்த தலைவர்கள் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை. பலமுறை தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சவர், மகாத்மா காந்திக்கு எதிராக ஜெயிச்சவர் நேதாஜி. அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து ஒரு ஒண்ணுமே தெரியாத தற்கூரித்தனமா வந்து ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா அது எவ்வளவு கேவலம். அதுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை தான் எனக்கு முக்கால்வாசி எனக்கு அவங்க மேலதான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் மிக தரைக்குறைவாக பேசியிருக்கிறார். திராவிடத்தை பற்றி அதை விடவும் கேவலமாக பேசியிருக்கிறார். இதை அங்கிருந்த காவல்துறையினர் எப்படி அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு அனுமதி வழங்கிய காவல் அதிகாரியும் அதற்கு அந்த நிகழ்விலே பாதுகாப்பு கொண்டிருந்த காவல் அதிகாரிகளையும் நிச்சயமாக இடைநீக்கம் செய்ய வேண்டும். நேற்றைய தினம் திருநெல்வேலி ரயில்வே ஜங்ஷனில் செந்தில் மல்லர் என்பவர் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வாங்கிவிட்டு அந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக பேசாமல் முழுக்க முழுக்க கலவரத்தை தூண்டும் விதமாக அவர் பேசியிருக்கிறார். மாவீரன் நேதாஜி அவர்களை தப்பித்து ஓடினார் என்று சொல்லியிருக்கிறார். அதேபோல் முத்துராமலிங்க தேவரையும் தேசிய தலைவராக தெய்வ திருமகனாக நாங்கள் வழங்குகின்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் அவர் மிகவும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். நேதாஜி அவர்கள் இந்திய அரசு இருந்த போது தப்பித்து செல்லவில்லை. இந்திய விடுதலைக்காக பிரிட்டிஷ்காரர்கள் அவர் அரசில் இருந்தபோது அவர் வெளிநாடுகள் சென்று உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவர்களான முசோலினியும் ஹிட்லரையும் சந்தித்து ஒரு படை திரட்டி இந்தியாவுக்கு ஆதரவாக INA என்கிற இராணுவத்தை உருவாக்கி போராடியவர் மிகப்பெரிய தலைவர் நேதாஜி அவர்கள். அவர்களை பற்றி தெரியாத ஒரு தற்கூரி செந்தில் மல்லர் என்பவர் மிக கேவலமாக பேசியிருக்கிறார். அதேபோல் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் மிக தரைக்குறைவாக பேசியிருக்கிறார். திராவிடத்தை பற்றி அதை விடவும் கேவலமாக பேசியிருக்கிறார். இதை அங்கிருந்த காவல்துறையினர் எப்படி அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு அனுமதி வழங்கிய காவல் அதிகாரியும் அதற்கு அந்த நிகழ்விலே பாதுகாப்பு கொண்டிருந்த காவல் அதிகாரிகளையும் நிச்சயமாக இடைநீக்கம் செய்ய வேண்டும், பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரங்கள் உருவாக்குவதற்காக அவர் செந்தில் மல்லவர் என்பவர் அப்படி பேசி வருகிறார். ஒரு 10 பேரை வைத்துக் கொண்டு சம்பாத்தியத்துக்காக அங்கே கலவரத்தை உருவாக்கி ஒரு தலைவன் போல் உருவாக வேண்டும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். தமிழக அரசு அவர் மீது குண்டர் சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் அவரை கைது செய்ய வேண்டும். அதேபோல் சமீப காலமாக tiruppur மாவட்டங்களில் கொலைகள் நடந்து வருகின்றன. இந்த கொலைகளுக்கு எங்களுக்கு தெரிந்த சில காரணங்கள் என்னவென்றால், நிலப்பிரச்சனைகள் உள்ளது, பணப்பிரச்சனைகள் உள்ளது, குடும்ப பிரச்சனைகள் உள்ளது. இது சம்பந்தமாக காவல்துறையிடமோ அல்லது அரசு அதிகாரிகளிடமோ புகார் கொடுத்தால் அந்த புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதில்லை. அவர்கள் புகார் கொடுத்தவர்களை அலக்களிப்பதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இங்கே நடைபெறுகின்றது. இதை அரசு கவனத்தில் கொண்டு இங்கே பல கோடி ரூபாய் சொத்துக்களை அபகரித்திருக்கின்றனர், பல பேர் அபகரித்திருக்கின்றனர். இது எல்லாம் வருவாய்த்துறையினர் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு நிச்சயமாக இதில் கவனம் செலுத்த வேண்டும் என அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக பல மாவட்டங்களில் இன்று புகார் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நாளையும் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். எல்லா மாவட்டத்திலையும் கொடுக்க சொல்றாங்க சொல்லியிருக்கேன். அதே போல வந்து திருநெல்வேலியில இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவர் பேசியதை கண்டித்து எங்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த நான் சொல்லியிருக்கிறேன். மாநில பொதுச்செயலாளர் முறையில் நான் சொல்லியிருக்கின்றேன். இன்னும் ஒரு வாரத்திற்குள் எல்லா மாவட்டத்திலும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்கும். அதுக்காக உழைத்த தலைவர்களை வந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமா பேசுறத வந்து காவல்துறை அனுமதிக்குது. அங்க வந்து அந்த காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். நிச்சயமா வர்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்க நடத்த போற ஆர்ப்பாட்டத்துல அந்த காவல்துறையை கண்டிச்சு தான் நாங்க ஆர்ப்பாட்டமே நடத்துவோம். ஏன்னா மறைந்த தலைவர்கள் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை. பலமுறை தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சவர், மகாத்மா காந்திக்கு எதிராக ஜெயிச்சவர் நேதாஜி. அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து ஒரு ஒண்ணுமே தெரியாத தற்கூரித்தனமா வந்து ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா அது எவ்வளவு கேவலம். அதுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை தான் எனக்கு முக்கால்வாசி எனக்கு அவங்க மேலதான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். எல்லா மாவட்டத்தையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எல்லா மாவட்டத்திலையும் செந்தில் மலர் மேல புகார் கொடுத்துருக்கு. நாளைக்கும் கொடுக்குறாங்க, எல்லா மாவட்டத்திலும் இன்னும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 20 மாவட்டங்களில் கொடுத்துருக்காங்க. அவர் மேல சரியான காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை என்றால் இது தென் மாவட்டங்களில் ஒரு கலவரமாகவே மாறும் நிச்சயமாக.